கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சகரியா 2:8, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் நம்மை யார் என்று அறியாதபடி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே விலைக்கிரயமாய் வாங்கப்பட்ட விலையேறப்பெற்ற மக்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உலக வாழ்க்கையை வைத்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிக்காதீர்கள். நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினாலே விலைக்கிரயமாய் வாங்கப்பட்டிருக்கிற நீங்கள் அவருடைய கண்மணிக்கு சமானமானவர்கள். எனவே நாம் அவருடைய கண்ணின் மணியைப் போல இருக்கக்கூடிய பிள்ளைகள். அவர் நம்மை வைத்திருக்கிற நிலை, நம்மை வைத்திருக்கிற மேன்மை என்று சொல்லக்கூடிய காரியம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், கண்ணின் மணியைப் போல வைத்திருக்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். நாம் சிறு பிள்ளைகளை எடுத்து கொஞ்சும் போது கண்மணி என்று சொல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சியோடு கொஞ்சுவோம் அல்லவா? அதுபோல கர்த்தர் தம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நம்மை மீட்டெடுத்து இன்றைக்கு அவருடைய கண்ணின் மணியைப் போல நம்மை காத்து வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே நீங்கள் உங்களையே அற்பமாக எண்ணாதபடி நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நான் விலையேறப்பெற்ற இயேசு கிறிஸ்து இரத்தத்தினாலே விலைக்கிரயமாய் வாங்கப்பட்டவன் என்று சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்குள்ளே ஒரு மேன்மையான ஒரு எண்ணத்தையும் எப்பொழுதும் வைத்து வாழக்கூடிய மக்களாய் காணப்படுங்க. எனவே எந்த இடத்துல நீங்கள் கடந்து சென்றாலும், எப்படிப்பட்ட மக்களெல்லாம் உங்களை சூழ்ந்து இருந்தாலும், எந்த சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்டு கொண்டிருந்தாலும், அந்த இடத்துல நீங்கள் தான் விலையேற பெற்ற ஒரு மகனாக மகளாக இருப்பீர்கள். அவர்கள் நடுவிலே கர்த்தர் நிச்சயமாய் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அவர்கள் உங்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும் அவர்களால் செய்ய முடியாத காரணம், நீங்கள் கர்த்தருடைய கண்மணி என்று சொல்லக்கூடிய இந்த மகிமையான ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறீர்கள். எனவே இந்த நாளில் எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அதை இன்றைக்கு உங்கள் உள்ளத்திலிருந்து தூக்கி போட்டுவிட்டு, நான் கர்த்தருடைய கண்மணி, என்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தின்படி கர்த்தர் என்னை காத்துக்கொள்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கையை துவக்குங்கள். செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை மகிமைப்படுத்துவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அப்பா, நாங்கள் எங்களை யார் என்று அறியாதபடியே நாங்கள் கர்த்தாவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு விலையேற பெற்ற கர்த்தாவே ஒரு வாழ்க்கை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நாங்கள் விலைக்கிரயமாய் வாங்கப்பட்டதினாலே தேவ சமூகத்தில் நாங்கள் விலையேற பெற்றவர்கள். கர்த்தா, ஒருவேளை இந்த உலக மக்களை எங்களை பார்க்கும்போது அற்பமாய் எங்களை பார்க்கலாம், எங்களை ஒரு பொருட்டாக எண்ணாதிருக்கலாம். ஆனால் நாங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், எந்த சூழ்நிலை மத்தியில் நாங்கள் இருந்தாலும், உம்முடைய கண்கள் எங்கள் மேல் இருக்கிறது.
நாங்கள் விலையேற பெற்ற மக்களாய் உம்முடைய சமூகத்தில் காணப்படக்கூடிய மக்களாய் இருக்கிறோம் என்பதை இந்த நாளில் இந்த காலவேளையில் அறிந்து கொண்டோம் அப்பா. எனவே நாங்கள் தாவீதை போல கர்த்தாவே, கர்த்தராலே ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன், அவராலே நான் மதிலை தாண்டுவேன் என்று சொல்லக்கூடிய அந்த பலத்தோடு கூட இந்த நாளிலே கர்த்தாவுடைய பிள்ளைகள் தாங்கள் செல்லுகிற காரியத்துக்கும் செய்கிற காரியத்துக்கும் துணையாக இருந்து அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதியும் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் யார் என்பதை இந்த வசனம் தெளிவாக சொல்லுது. நீங்கள் விலையேற பெற்றவர்கள், கர்த்தருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே விலைக்கிரயம் வாங்கப்பட்டவர்கள். ஆனால் எந்த இடத்துல உங்களை நீங்களே அற்பமாக எண்ணாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு தைரியத்தோடு நீங்கள் காணப்படுங்கள். கர்த்தர் நீங்கள் வெட்கப்படாதபடி காத்து நடத்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you.